Kavin ரியல்ஸ்லேருந்து சுரேஷ் பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்திருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா திருவேலங்காடுலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர், எக்ஸாக்டாக 10 கிலோமீட்டர். திருவேலங்காடு டு அரக்கோணம் ரோட்லேருந்து ஒரு மினிமம் வந்து ஒரு அப்ராக்சிமேட்லி ஒரு 3 கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி ரீச் ஆகலாம். ஒரு அழகான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் தான் நம்ம வந்து பார்க்க வந்திருக்கோம். முன்னாடி 2 கடை இருக்குது, அதுக்கப்புறம் உள்ளே வந்து ஃபார்ம் ஹவுஸ். நம்ம இந்த ப்ராப்பர்ட்டிக்கு உள்ளே போயிட்டு பார்க்குறதுக்கு முன்னாடி ட்ரோன் வியூ பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. முன்னாடி ஃப்ரண்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய காம்பவுண்ட் போட்டிருக்காரு. 12 அடிக்கு மேலே வந்து அழகான ஒரு பெரிய காம்பவுண்ட் போட்டிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய கேட்டு. இது உள்ளே தான் அவங்களுக்கு வந்துட்டு ஃபார்ம் ஸ்டார்ட் ஆகுது. உள்ளே போயிட்டு எல்லாமே பார்க்குறதுக்கு முன்னாடி ட்ரோன் வியூ நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குது. ஒரு அழகான ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணியிருக்காரு, ரொம்ப லக்ஸரியாக பண்ணியிருக்காரு. அதையும் நம்ம பார்த்துடலாம்.
ட்ரோன் வியூவில் பார்த்துருப்பீங்க. ரொம்ப அழகான ஒரு ஃபார்ம் ஹவுஸு வில்லேஜுக்கு நடுவில் இருக்குது. இப்போ நம்ம உள்ள என்ட்ரன்ஸில் நம்ம வரோம். உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு செக்யூரிட்டிக்கான தனி ரூம். இந்த லேபர் வந்து இங்கேயே தங்கியிருக்காங்க ஃபேமிலியோட. அவரோட ரூமு. ஃப்ரண்ட் சைடில் 2 கடை இருக்குது, ரெண்டு கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து ஒரு 100 ஆடு வளர்க்குற அளவுக்கு, 300 ஆடு வரைக்கும் வளர்க்கலாம். பட் ஒரு மினிமம் 100 வச்சுக்கோங்களேன், 100 ஆடு வரைக்கும் வளர்க்கலாம். கிட்டத்தட்ட இப்போதைக்கு ஒரு 50 ஆடு அவர்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு பெரிய தொட்டி வச்சுருக்காங்கங்க. மாமரம், கொய்யா மரம், சப்போட்டா, அது மாதிரி எல்லா மரங்களும் இருக்குது. நல்லா ஸ்டேஜ் ஏற்றி ஹைட் ஏற்றி ஆடு போட்டு நிறைய குட்டி போட்டிருக்கு பாருங்கள். வருஷத்துக்கு 1.5 லட்சம் 2 லட்சத்துக்கு மேலே வந்து ஆடுகள் விற்கிறதா முதல்ல சொல்லியிருக்காரு. இப்போ எக்ஸாக்டாக எவ்வளோ பண்ணுறான்னு தெரில. பட் ஆடு வந்து இப்போ எல்லாமே மேய்ச்சலுக்கு அமைச்சிருக்காங்க. அந்த பக்கம் மேய்ஞ்சிட்டு இருக்க ஆடுலாம் ஒரு 50 ஆடு இப்போதைக்கு வந்து இருக்குது அவர்கிட்ட. கிட்டத்தட்ட ஒரு 100 நாட்டுக்கோழி இருக்குது. நம்ம கோழி அப்படி போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி அவரோட இந்த பக்கம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா வீட்டுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ் போட்டிருக்காரு. கத்திரிக்காய், வெண்டைக்காய், மிளகாய், இது மாதிரி எல்லாமே இப்போ தான் வந்து விதை போட்டிருக்காங்க. முளைஞ்சி வந்துட்டுருக்கு எல்லாமே. வீட்டுக்கு தேவையான எல்லா காய்கறியும் அவர் இங்கேருந்து எடுத்துடுறாங்க. கொய்யா மரம், இதெல்லாம் கொய்யா செடி, எல்லாமே 2 இயர்ஸ் ஓல்டு தான். பாருங்கள், கொய்யா காய் காய்ச்சிட்ருக்கு. இது வந்து கொய்யா காய் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. எல்லாம் பாருங்கள் வந்துட்டுருக்கு கொய்யா. சீசனுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா எல்லா பழமும் நீங்கள் சாப்பிட்லாம். இது வந்து லெமன் பாருங்கள், நல்லா பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். லெமன் வந்து நல்லா பெருசு பெருசாக இருக்குது. லெமன் கம் அப்படியே சாத்துக்குடி ரெண்டு கலந்து வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாகவே லெமன் தான். ட்ரிப் இரிகேஷன் பண்ணியிருக்காங்க. லெமன் அடுத்தடுத்து அப்படியே கொய்யா. லெமன் எல்லாமே காய் காய்க்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். லெமன் எல்லாமே காய் காய்க்க ஆரம்பிச்சிச்சு. கொய்யாவும் நல்ல காய். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். சின்ன மரம் தான், ஒரு ஹால் ஆகிட்டு தான் இருக்குது. இதில் எல்லாமே காய்.
நல்லா வந்து இதில் எல்லாமே காய் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய கொய்யா, இங்கேயே வந்து ஒரு 15 மரம் மேலே கொய்யா மரமே இருக்குது. இந்த லைன் ஃபுல்லாகவே லெமன் இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு ஈல்டு நல்லா கொடுக்க ஆரம்பிச்சு இப்போயே கொடுத்துட்ருக்கு. பட் இன்னும் ஈல்டு அதிகமாக கொடுக்க கொடுக்க உங்களுக்கு வந்து இதுலேருந்து இன்கம் ஜென்ரேட் ஆகும். இதுவே நீங்கள் வந்து அப்படியே சேல் பண்ணலாம். அடுத்து சின்ன சாத்துக்குடியும் இருக்குது. இதெல்லாம் வந்து சாத்துக்குடி வரும். சாத்துக்குடி இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. சாத்துக்குடி ப்ளஸ் லெமன் இது மாதிரி எல்லாமே கலந்துருக்காங்க. அங்கங்கே சின்ன சின்ன தேக்கு மரமும் போட்டிருக்காங்க. அந்த சைடில் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து முருங்கை மரம் இருக்குது. முருங்கை மரம் இருக்குது. நல்லா பைப் லைன் பண்ணியிருக்காங்க. அழகாக ட்ரிப் இரிகேஷன், ஆட்கள் எல்லா வேலையும் அவங்களே பார்த்துக்கிறாங்க. 2 போர் இருக்குது. 2 போருங்கெல்லாம் பாருங்கள் பைப் லைனு. இந்த ஒரு 20 ஃபீட் ரோடு ஒன்று போட்டிருக்காரு. நல்லா கருங்க கூழாங்கல் லேண்ட், அதை ஹைட் ஏற்றி ப்ராப்பராக வந்து பண்ணியிருக்காரு. நெல்லிக்காயெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் நாட்டு நெல்லி. இதெல்லாம் வளர்ந்ததுனா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பக்கமும் இன்னும் வந்து வச்சுருக்காரு. பப்ளி மரம், வேப்ப மரம் எல்லாமே சைடில். அந்த பக்கம் ஃபுல்லாக தென்னை மரம் இருக்குது. எல்லாமே சின்ன சின்ன செடிகள் வளர்ந்தது அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த ஃபார்மை பார்க்குறதுக்கு. இன்னும் ஒரு 2 இயர்ஸ்லலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் ஃபார்ம். ஏன்னா எல்லா செடிகளும் நல்லாவே வளர்ந்துடும். எல்லாமே வந்து மாமரத்துலேருந்து தென்னை மரத்துலேருந்து எல்லாமே காய் காய்க்க ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து இந்த ஏரியாவே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் பாருங்கள், சாத்துக்குடி வந்துட்டுருக்கு. அப்படியே நம்ம போயிட்டு கோழி எப்படி வளர்க்குறாங்க, பக்கத்தில் இன்னொரு ஷெட்டு மாதிரி ஒன்று போடுறதை ட்ரை பண்ணியிருக்காங்க, அங்கேயும் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் மாற்றி உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இதை மாடிஃபையும் பண்ணிக்கலாம். உள்ளே போய் ஃபார்ம் ஹவுஸ் ரொம்ப நல்லாயிருக்கும், அதையும் நம்ம பார்க்கலாம். சிசிடிவி வந்து கவர் பண்ணியிருக்காங்க. நம்ம இப்போ இங்கே தான் செடியெல்லாம் பார்த்தோம். அப்படியே வந்து நீங்கள் வந்து கோழி பண்ணை தனியாக வச்சுருக்காரு. இது எல்லாமே கோழிகளுக்கான பண்ணை. வான்கோழி, அதை நெருப்பு கோழின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நார்மல் நாட்டுக்கோழி. நாட்டுக்கோழியில் மெல்லில் விளைஞ்சிட்டு பாருங்கள். இப்போதைக்கு இவ்வளோ கோழி இருக்குது. கோழி ப்ளஸ் வாத்தில் இருக்குது. வாத்துலாம் நீங்கள் இந்த கொரியன் கிராஸில் அழகாக விட்டிங்கன்னா வளர்க்கும். சின்னதாக ஒரு பாண்டு மாதிரி பண்ணி விட்டிங்கன்னா அது வந்து நல்லா ஃபார்முக்குள்ளே ஓடி விளையாடிட்டு இருக்கும். நீங்கள் பூட்டி வைக்கணும் கூட அவசியம் கிடையாது. கிட்டத்தட்ட 100 கோழிக்கு மேலே வச்சுருக்காரு அவர். 300 கோழிக்கு மேலே வளர்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து நாட்டு இலந்த மரம்னு சொல்லுவாங்க. இலந்தை மர செடியும் இருக்குது. அது இலந்தை மரம் இப்போ பெருசு பெருசாக வரும். இதில் இப்போ காய் ஸ்டார்ட் ஆகுது. பார்த்தீங்கன்னா உள்ளே முடியுமான்னு பார்க்குறேன். காய் வந்து வந்துட்டுருக்கு இப்போ இதில் பெரிய பெரிய காய். இலந்தை மரம் உள்ளே வர நான் காமிக்கிறேன். இந்த பக்கம் ஒரு சின்ன ஷெட்டு வந்து வச்சுருக்காரு, மெட்டீரியல்லாம் போடுறதுக்கு ஒரு ஷெட்டு. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு வீட்டுக்கு தேவையான இந்த காய்கறி இது பருப்பு வகையெல்லாம் காய வைக்கலாம். ஏதாவது களம் மாதிரி இதை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வந்து மீன் தொட்டியாகவும் இங்கே வந்து யூஸ் பண்ணலாம். இந்த ஏரியா வந்து இல்லைன்னா ஷெட்டு போட்டு மாடும் வளர்க்கலாம். ஏன்னா ப்ராப்பராக வந்து கீழே தரையை வந்து சிமெண்ட் போட்டிருக்காங்க. அழகாக வந்து பாருங்க, வந்து ஒரு தொட்டி மாதிரி பண்ணியிருக்காரு. இது நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி நல்லா இன்னும் கொஞ்சம் ஹைட் ஏற்றி இதில் வந்து மீனும் நீங்கள் வளர்க்கலாம். மீன் தொட்டியும் இங்கே வந்து வளர்க்கலாம். பெரிய தொட்டியாக்கி மீன் வளர்த்து அதுலேருந்து இன்கம் எடுக்கலாம். எல்லா விதமான பர்பஸுக்கும் சூட்டபிளாக கூடிய ஃபார்மு. ப்ரைஸும் வந்து ரீசனபிள் ப்ரைஸ் சொல்லியிருக்காரு. ப்ரைஸ் வந்து ஃபார்ம் ஹவுஸை முடிச்சுட்டு நம்ம வீடியோட ஃபைனல் எண்டில் நான் வந்து உங்களுக்கு ப்ரைஸ் என்னன்றது நான் கொடுக்குறேன். மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஆள் இங்கே இருக்காங்க. அதை பொறுத்த வரைக்கும் பிரச்சனையே இல்லை. ஒரு 2 மணி நேரத்தில் இது மாதிரி வேப்ப மரத்துக்கு ஸ்டேஜ் போட்டு அழகாக பண்ணியிருக்காரு. இதெல்லாம் ஒரு 5 வருஷத்தில் பெரிய மரமாயிடும். அப்போ இந்த இடமே ஒரு சூப்பரான ஒரு அட்மாஸ்பியர் இருக்கும். இந்த இடம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இதுலேயும் பாருங்கள், கொய்யா, சப்போட்டா செடிகள், நெல்லி எல்லாமே இருக்குது. இது வந்து இலந்த பழம். இதை காமிக்க தான் உள்ளே வந்தேன் நான். இதில் இப்போ தான் காய் வருது பாருங்கள், சின்ன சின்னதாக. இதுதான் பெருசாகும். இதுக்கு பேர் சீமை இலந்தன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு ஏரியாவில் ஒரு ஒரு பேர் இருக்கும். காய் நல்லா காய்க்குது. ஒரு மரத்துக்கு எவ்வளோ காய் வருது பாருங்கள். இன்னும் நிறையா நம்ம வந்து நட்டு வச்சாங்க அப்படின்னா நிறைய காய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து வந்தாலே அந்தந்த சீசனுக்கு நீங்கள் வந்து பறித்து சாப்பிட்லாம். நான் இங்கே வந்து ஒரு கொய்யா காசு சாப்பிட்டேன் பறித்து, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நாட்டு மரம் தான், ரொம்ப நல்லா இருக்குது. இது ஃபுல்லாகவே அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் காய்கறிகள், வீட்டுக்கு தேவையான பாவக்காய், கொடி போகிற மாதிரி எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. சைடில் ஃபுல்லாகவே அந்த லெமன் ப்ளஸ் சாத்துக்கொடி வச்சுருக்காங்க. எல்லாமே இப்போ பயிர் வந்து கீழே போட்டிருக்காங்க. இந்த பக்கமும் பாருங்கள், எல்லாமே காய் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. எல்லாமே சாத்துக்கொடி காய் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த பக்கம் வந்துட்டு கொடியெல்லாம் பாவக்காய்லாம் காய் காய்க்க ஆரம்பிக்குது. இதுலேயே பாருங்கள், பாவக்காய் பழுத்து போயிருக்கு. அப்படியே நம்ம வந்து உள்ளே போகலாம், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். உள்ளே போயிட்டு நிறைய செடிகள் வைக்கிறதுக்கு செட்டப்லாம் ரொம்ப நிறைய பண்ணியிருக்காங்க. கொடிலாம் மேலே ஏறுறதுக்கு அவரைக்காய், பாவக்காய், சொரக்காய் இதெல்லாம் வந்து மேலே கொடி ஏறுறதுக்கு அழகாக பண்ணியிருக்காங்க. அதே நம்ம வெளியில் போகலாம், மேலே போய் பார்க்கலாம். இந்த பக்கம் கோழி பண்ணையிலேருந்து வர முட்டையும் உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஏன்னா வந்து உங்கள் ஃபார்மில் உங்கள் கண்ணெதிரில் நீங்கள் தான் முட்டையை கலெக்ட் பண்ணுவீங்க. ஆனால் அதோட நல்ல குவாலிட்டியான ஒரு எக் வந்து உங்கள் ஃபேமிலிக்கு கிடைக்கும். நிறைய பேர் இப்போ அதை தான் எதிர்பார்க்குறாங்க. காய்கறி, பழம் எல்லாமே என்னோடய தோட்டத்துலேருந்தே வரணும்னு. நீங்கள் இப்போ ஒரு லேண்டை வாங்கி டெவலப் பண்ணி இந்த இடத்துக்கு ஏற்றுறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அட்லீஸ்ட் ஒரு 2 இயர்ஸாக தான் ஆகும்.
பாவக்காய் பாருங்கள். அது மாதிரி இவர் வந்து ஆல்ரெடி டெவலப் பண்ணி வச்சுட்டாரு. அதை நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். இங்கே வந்து கொரியன் கிராஸ் பாருங்கள், 10,000 ஸ்கொயர் ஃபீட்டில் கொரியன் கிராஸ் பண்ணியிருக்காரு. உள்ள அதையும் நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். இப்படியே வந்தீங்கன்னா இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ரோடு மாதிரி ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இப்போதைக்கு வந்து ஃபென்ஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம இது வரைக்கும் தான் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிட்டு வந்தேன். இங்கே ஒரு வேப்ப மரத்தை ஒரு வந்து ஸ்டேஜ் பண்ணியிருக்காரு. ஸ்டேஜ் மாதிரி கீழே போட்டு ஃபியூச்சரில் போய் உட்கார்ற மாதிரி ஃபுல்லாகவே பாருங்கள் செடி தான். இந்த பக்கம் தனியாக வந்து லெமன் வச்சுருக்காரு. ஃபுல்லாகவே இந்த பக்கம் லெமன் ஃபுல்லாக மெஷ் அடிச்சிருக்காங்க. இங்கேயும் செடிகள் இருக்குது. இந்த சைடும் ஃபுல்லாக வந்து சைடில் பவுண்ட்ரி ஃபுல்லாகவே தென்னை மரம் ப்ளஸ் மாமரம் கலந்துருக்காரு. தென்னை மரமும் மாமரமும் கலந்துருக்காங்க. ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. பலா மரமும் இருக்குது அங்கே உள்ள. பலா மரம் இருக்குது. எல்லா விதமான நாவல் மரம்லேருந்து பலா மரம் எல்லாமே இருக்குது. உள்ளே வந்தீங்கன்னா சீசனுக்கு எல்லா பழமும் நீங்கள் சாப்பிட்லாம். இப்போ நான் இந்த வெயில் சீசனுக்கு வந்ததுக்கு கொய்யா பழம் சாப்பிட்டேன், அங்கே போய் இலந்த பழம் சாப்பிட்ருக்கேன். இன்னும் நிறைய பழங்கள் வந்து அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு செடிகள் பெருசாக பெருசாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். நம்ம ஃபார்ம் ஹவுஸ் போய் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். அப்படியே நம்ம உள்ளே வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 10,000 ஸ்கொயர் ஃபீட்டில் கொரியன் கிராஸ் வந்து வளர்த்துட்ருக்கு. ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். ரொம்ப நல்லா மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. அதுவும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிரிக்கெட் கிரவுண்டு, ஒரு வாலிபால் கிரவுண்டு, இது மாதிரி உங்கள் குழந்தைங்க விளையாடுறதுக்கு அழகாக யூஸ் பண்ணலாம். ஏன்னா இதில் ஓடி ஆடி விழுந்தால் கூட ஒன்றுமே ஆகாது. அந்த இடத்துல நீங்கள் கிரிக்கெட் விளையாடுற மாதிரி பண்ணியிருக்காங்க. சும்மா சின்னதாக பில்லு வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. அழகாக உங்களோட சின்ன குழந்தைங்களை கூப்பிட்டு வந்து விட்டிங்கன்னா கீழே அடிப்படாத அளவுக்கு நல்லாவே விளையாடுவாங்க. ஓடி விழுந்தாலும் ஒன்றும் ஆகாது. வாலிபாலு, ஃபுட்பாலு, கிரிக்கெட் இதெல்லாம் விளையாடுறதுக்கு இந்த கொரியன் கிராஸ் வந்து நீங்கள் இந்த பிளேஸை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு, ஃபேமிலியோட ஒரு சின்ன கெட் டுகெதர், ஒரு சின்ன ஃபங்க்ஷன், பர்த்டே ஃபங்க்ஷன், அது எல்லாமே நீங்கள் இங்கேயே வச்சுக்கலாம். ஒரு ஜாயின்ட் ஃபேமிலி, உங்கள் ரிலேட்டிவ் எல்லாரையும் கூப்பிட்டு வந்து இயர் எண்டு இந்த வெக்கேஷனில் வர மாதிரி வந்தீங்கன்னா இந்த இடத்த ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். அந்தளவுக்கு ஒரு அழகான ஒரு கொரியன் கிராஸ் வந்து 10,000 ஸ்கொயர் ஃபீட்டில் வச்சுருக்காரு. ஃபார்ம் ஹவுஸ் உள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன Driver Room இருக்குது. இது ஸ்விம்மிங் பூலோட ஃபில்ட்ரேஷன் சிஸ்டம் இருக்குது. ப்ளஸ் வந்துட்டு டிரைவர்ஸ் தங்குறதுக்கு பாத்ரூமோட இருக்குது. இது வந்து கெஸ்ட் ஹவுஸ், ஸ்விம்மிங் பூலோட இருக்கக்கூடிய ஒரு ஃபார்ம் ஹவுஸு. உள்ளே நம்ம போய் பார்க்கலாம். அதை வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த Driver Room எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபுல்லி சிசிடிவியில் ஃபுல்லாக எல்லா இடமும் சிசிடிவியில் இருக்குது. உங்களுக்கு வீட்டில் இருந்தே நீங்கள் வந்து உங்கள் ஃபார்முக்குள்ளே என்ன நடக்குது, வேலைகள் நடக்குது, என்ன பண்ணுறாங்கன்னு நீங்கள் வீட்டிலேருந்தே பார்த்துக்கலாம். இது வந்து ஒரு டிரைவர் தங்குறதுக்கோ அப்படி இல்லை அவருக்கு ரெஸ்ட் ரூம் மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கோ இந்த இடத்த வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மேலே வந்து ஷீட் தான் போட்டிருக்காங்க. இன்னும் நீங்கள் ஏதாவது மாடிஃபை பண்ணணுன்னா கூட இங்கே ஏதாவது பண்ணிக்கலாம். இந்த ஃபார்முக்கு இருக்கக்கூடிய ஸ்டோர் ரூமாகவும் இங்கே யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து ஒரு ரெஸ்ட் ரூமு. இங்கே வந்து ஸ்டோர் ரூமாகவும் நீங்கள் வச்சுக்கலாம். சின்ன கபோர்ட்ஸ்லாம் வச்சுருக்காங்க.
கிட்டத்தட்ட 2லேருந்து 3 வருஷம் ஆகுது அவர் இதை ரெடி பண்ண ஆரம்பித்து. நிறைய வேலைகள் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ஒரு ஃபார்மை டெவலப் பண்ணுறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. களை எடுக்கணும், அதுக்கப்புறம் வந்து அந்த ஏறு ஓட்டுற வேலையிலேருந்து பயிர் போட்டு தண்ணி பாய்ச்சுற வேலையிலேருந்து எல்லாமே இருக்குது. பைப் லைன் ப்ராப்பராக பண்ணியிருக்காங்க. இந்த பக்கம் ஃபுல்லாகவே வீட்டுக்கு தேவையான எல்லா செடியும் போட்டிருக்காங்க. இப்போ தான் போட்டிருக்காங்க. இன்னும் வளர்ந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அவரை, வெண்டைக்காய், கத்திரிக்காய், இது மாதிரி எல்லா விதமான காய்கறியும் போட்டிருக்காங்க. எல்லா விதமான பழச்செடியும் இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு வந்து அந்த பக்கம் வந்து காமிச்சிருப்பேன். உங்களுக்கு எல்லா விதமான பழச்செடியும் வச்சுருக்காரு. மா, சப்போட்டா, கொய்யா, சாத்துக்குடி, இது மாதிரி எல்லாமே இருக்குது. அழகான ஒரு Swimming Pool. இப்போதைக்கு கலர் வந்து ஒரு மாதிரி க்ரீனாக இருக்கும் வாட்டரு. இந்த ஃபில்ட்ரேஷன் சிஸ்டம் அவங்களுக்கு வந்து சரியாக மெயின்டைன் பண்ணல. இப்போது கொஞ்சம் லாங் இருக்கிறதுல யாரும் வரல. ஒரு மெயின்டெனன்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. மெயின்டெனன்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க உங்களுக்கு. க்ளியராக வாட்டர் வந்து நல்லா வந்து அந்த ப்ராப்பர் கலரில் வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போதைக்கு மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் நின்று நிறுத்தி வச்சுருக்காங்க. கொரியன் கிராஸே பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இன்னும் நீங்கள் லைட் வியூலாம் ஒரு செட்டப் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் நைட்லலாம் பார்க்குறதுக்கு. இன்னும் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி நிறைய மாடிஃபை பண்ணிக்கலாம் நீங்கள் வாங்கிட்டு. Swimming Pool ஏரியாவும் பெருசாக தான் பண்ணியிருக்காரு. குழந்தைங்களுக்கு கிட்ஸுக்கு தனியாகவும் பேரிகேட் போட்டு தனியாக பண்ணியிருக்காரு. பெரியவங்களுக்கு அழகாக வந்து ஸ்பேஸ், நல்ல ஒரு பெரிய Swimming Pool, நல்ல ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு. வீடு வந்து ஒரு கேரளா டைப்பில் அழகாக பண்ணியிருக்காரு. ரொம்ப அழகாக இருக்குது. சரி, சுற்றி மாமரங்கள் வச்சுருக்காரு. காம்பவுண்ட் ஓரம் ஃபுல்லாகவே நல்லா மாமரங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். காம்பவுண்ட் ஓரம் ஃபுல்லாகவே மாஞ்செடி சுற்றி இருக்குது. எல்லாமே பழம் வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அந்த ஏரியாவும் ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு. உள்ளே வந்தீங்கன்னா எல்லா விதமான பழமும் காய்கறியும் கிடைக்கும். உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா காய்கறியும் இங்கேருந்து எடுத்துக்கலாம். அது உண்மையிலே ஒரு பெரிய விஷயம். ஏன்னா கெமிக்கல் இல்லாமல் உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். இயற்கையான ஒரு ஃபுட் வந்து எடுத்துகிட்டு போகலாம் வீட்டுக்கு. அதுவும் சென்னையிலேருந்து ஒரு 1 ஹவர் ட்ராவல் பண்ணிங்கன்னா போதும், அழகாக இங்கே வந்து ரீச் ஆகிடலாம். 1 ஹவரில் இங்கே வந்து ரீச் ஆகிடலாம். உள்ளே போய்ட்டு ஃபார்ம் ஹவுஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். 2 பெட்ரூம் போட்டு ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. உள்ளே போகலாம். நார்த்து ஃபேஸிங் என்ட்ரன்ஸு, மேலே ஒரு டீ குட்டில் டோர் பண்ணியிருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா ஒரு சின்ன Store Room கொடுத்துருக்காரு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்போர்ட்ஸ் ஐட்டம்லாம் வைக்கிறதுக்கு, சேர்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு. உள்ளே ஃபுல்லாக ஃபால் சீலிங் இன்டீரியர்லாம் நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய ஹால். ஜாயின்ட் ஃபேமிலியாக இருந்தாலும் நீங்கள் ஏதாவது வந்து ஒரு 20-30 பேர் வந்துட்டீங்க அப்படின்னா படுத்துக்கணும் அப்படின்னா கூட இந்த ஹால்லேயே நீங்கள் வந்து படுத்துக்கலாம். அந்தளவுக்கு வந்து ஒரு பெரிய ஹாலு, ஒரு பெரிய TV, as it is condition எல்லாமே அப்படியே தான் கொடுக்குறாரு அவர். வீட்டுக்கே வேல்யூ இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும். 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டிருக்காரு. நல்லா அழகாக வந்து இன்டீரியர்லாம் பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து ஒரு காமன் வாஷ் பேஷன் ஏரியா கொடுத்துருக்காங்க. தனியாக வாஷ் பேஷனுக்காகவே தனியாக வந்து ஒரு ஏரியா ஒதுக்கியிருக்காரு.
ஹால் வந்து அப்படியே வந்தீங்கன்னா கிச்சன் எக்யூப்மெண்ட் எல்லாமே இருக்குது. அப்படியே நீங்கள் வந்து சமையல் செஞ்சு சாப்பிட்லாம், அந்தளவுக்கு இருக்குது. கிச்சன், சின்ன கபோர்ட், ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்குது. அடுத்து நம்ம பெட்ரூம் பார்த்துடலாம். இது வந்து ஒரு காமன் பாத்ரூம். காமன் பாத்ரூம் ரொம்ப நீட்டாகவும் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. ரூஃப் வரைக்குமே டைல்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு. இங்கே 2 கட்டில் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தனியாக அது ஒரு கட்டில் வந்து போட்டிருக்காரு. நல்ல ஸ்பேஸ், பெட்ரூமில் நல்லா ஸ்பேசிஸாக பண்ணியிருக்காரு. சின்ன வார்ட்ரோப் கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங்கும் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்து பார்த்து அவரோட ஃபேமிலி வந்து தங்கிறதுக்காக பண்ண ஒரு ஃபார்ம் ஹவுஸு. இப்போதைக்கு அவர் வந்து சென்னையிலேருந்து வெளியில் கிளம்புறாங்க. அதனால் வந்து இது சேலுக்கு வந்திருக்கு. அட்டாச்சு பாத்ரூம், ரூஃப் வரைக்குமே டைல்ஸு, கெய்சர் இருக்குது. ரொம்ப அழகான ஒரு வீடு. ஃபினிஷிங் கலர்லேருந்து இந்த வால்பேப்பர் வரைக்கும் ரொம்ப பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. அடுத்த பெட்ரூம் நம்ம போகலாம். இது வந்து அடுத்த பெட்ரூம். இதுலேயும் ஒரு டபுள் காட் போட்டதுக்கப்புறம் இங்கே ஒரு கட்டில் கொடுத்துருக்காங்க. நல்ல வியூ, ஸ்விம்மிங் பூல் வியூ வரும். ஜன்னல் திறந்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் வியூ வரும். ஃபுல்லி ஏர் கண்டிஷனடு. நல்ல ஒரு ஃபார்ம் ஹவுஸு, ரொம்ப அழகான ஒரு ஃபார்ம் ஹவுஸு. யாருக்குமே பிடிக்கலன்னு சொல்லவே முடியாது. அந்தளவுக்கு வந்து அழகான ஒரு வில்லேஜுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ஃபார்ம் ஹவுஸ் தான் நம்ம இப்போ பார்த்தோம். 2 years old, 2 to 2.5 years old வரும். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா செல்லர் கோட் பண்ணுற ப்ரைஸு 1,60,00,000 ரூபா. உண்மையிலேயே வந்து ஒரு நல்ல ஒரு ப்ரைஸ் இது. இதே ப்ராப்பர்ட்டி 1 ஏக்கர் 60 சென்ட்டு ஈசிஆர்லேயோ இல்லை ஜிஎஸ்டி ரோடு சைடோ நீங்கள் இருந்திருந்தது அப்படின்னா இதோட காஸ்ட் வந்து வேறு லெவல். எல்லாருக்குமே தெரியும், நிறையா பார்த்துருப்பாங்க. எங்களோட ஆட்ஸ்லேயே நாங்கள் வந்து நிறையா கொடுத்துருக்கோம். அது மாதிரி ஃபுல் சிசிடிவி கனெக்ஷன்ஸ் இருக்குது, 2 போர் இருக்குது, காய்கறிகள் பழங்கள் எல்லாமே இருக்குது, வாட்ச்மேன் ஷெட் இருக்குது, டிரைவருக்கு தனி ரூம் இருக்குது, ஆடு கோழி எல்லாம் வளர்க்குறதுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. 100 ஆடு 300 கோழி வளர்க்கலாம். நல்ல அழகான வந்து ஒரு ஏரியா. ப்ரைஸ் என்ன கோட் பண்ணால் பார்த்தீங்கன்னா 1,60,00,000 ரூபா கோட் பண்ணுறாங்க. Slightly negotiable. தேவைப்படுற வந்து கூப்பிடுங்க. Kavin Real Estate Chennai. என்னோடய சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும்னு நம்புறேன். இது மாதிரி உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்குள்ள ரெண்ட்டுக்கு வந்து எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். நான் சேலாக ரெண்டில் பண்ணி தரோம். Thank you.